baakiyalakshmi serial மூலமாக ரசிகர்கள் மத்தியில பிரபலமானவர் தான் நடிகை ரேஷ்மா. விஷ்ணு விஷால் நடிப்பில் வெளியான velainu vandhutta vellaikaran என்ற திரைப்படத்துல நடித்ததன் மூலம் ரேஷ்மா தமிழ் சினிமாவில நடிகையாக அறிமுகமானாங்க. அந்த திரைப்படத்துல புஷ்பா என்ற கதாபாத்திரத்தில் நடித்து இவர் ஓவர் நைட்டில் பிரபலமாகிவிட்டார். இவருடைய புஷ்பா கதாபாத்திரம் பட்டி தொட்டி எங்கும் பிரபலமானது. அதன்படி விஜய் டிவியின் பாக்கியலட்சுமி சீரியலில் வில்லி கதாபாத்திரத்தில் நடிக்க தொடங்கி தற்பொழுது மக்களின் ஃபேவரட் நடிகையாக வலம் வந்து கொண்டிருக்கிறார். தொடர்ந்து பாக்கியலட்சுமி சீரியலில் பயணித்து வரும் இவருக்கு மிகப்பெரிய ரசிகர்கள் கூட்டமே உள்ளது. இதை தவிர்த்து ஜீ தமிழிலும் கார்த்திகை தீபம் 2வில் நடித்து வருகிறார். இதனிடையே இணையத்தில் எப்பொழுதுமே ஆக்டிவாக இருக்கும் ரேஷ்மா அடிக்கடி கவர்ச்சியான புகைப்படங்களை பகிர்ந்து ரசிகர்களை குஷிப்படுத்தி வருவது வழக்கம். அதன்படி தற்பொழுது சேலையில் கிராமர் போட்டோஷூட் நடத்தி அவர் வெளியிட்டுள்ள புகைப்படங்கள் இணையத்தில் வைரலாகி வருகிறது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.